பருப்புக்கீரை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, தெரியாதவங்களுக்கு இந்த கட்டு பாருங்கள். இதுதாங்க அந்த பருப்புக்கீரை. நல்ல வெல்வெட் மாதிரி இங்கே மெத்து மெத்துன்னு இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும். அவ்வளவு ஒரு இளங்கீரை. அடுத்து இது தொட்டோம்னாவே அப்படியே சில்லுன்னு அப்படியே ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வயிற்றுக்கு ரொம்ப குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. நிறைய குளிர்ச்சி கொடுக்குற கீரைகளில் இதுவும் ஒரு முக்கியமான கீரை. இதில் விட்டமின் ஏ, பி, சி, நார்ச்சத்து, அயன் இந்த மாதிரி இருந்தாலும் மற்ற கீரைகளில் இருக்கிறத விட இதில் ஒமேகா3 வந்து பொதுவாக மீன் வகைகளில் நிறைய, சில மீன் வகைகளில் ஒமேகா3 நிறையா இருக்குங்க. இந்த கீரையில் ஒமேகா3 இருக்குங்க. இன்றைக்கி இதில் ஒரு கூட்டு தான் வச்சோம். இந்த கூட்டு வச்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. இதுக்கு வந்து சைட் டிஷ் நீங்கள் எது வேணாலும் வச்சுக்கோங்க. இப்போ நான் சைட் டிஷ் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டலாம். சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே இந்த கூட்டையும் காமிச்சிட்டு, இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஊறுகாவோ ஒரு அப்பளமோ இல்லை, சும்மா அப்படியே சுட சுட இதில் இந்த போட்டு நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா வேறு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டான ஒரு பருப்பு கீரை கூட்டு தான். இந்த கீரை கிடைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். தலைவலிலாம் இருக்காதுங்க, உடம்பு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். தலைவலிக்கெலாம் இதை அரைச்சி 10 நெத்தியில் 10 போட்டிங்கனாலும் இல்லை தலையில் அப்ளை பண்ணி குளிச்சிங்கனாலும் அவ்வளோ ஒரு குளிர்ச்சியாக இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.